நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் எழுபத்தி ஏழு. கயவரை கையிகந்து வாழ்தல், நயவரை நல்லிருளும் கைவிடா நட்டொழுத்தல், தெள்ளி வடுவான வராமல் காத்தல் இம்மூன்றும் குடிமா சிலர்க்கே உள. விளக்கம்: கீழ்மை குணம் கொண்டவரை சேராமல் இருப்பதும், நீதியின் வழி நடப்பவருடன் நட்பு செய்து கொள்ளுதலும், தனக்கு பழிவரும் செயல்களை செய்யாதிருத்தலும் நல்லவர் செய்கைகள் ஆகும். இயல்பு அலாதன செய்யேல். நல்லொழுக்கத்துக்கு மாறான எந்த செயல்களையும் செய்வது தவறாகும் என்பது அவ்வை வாக்கு. ஒரே கல்லூரியில் படித்து பட்டம் பெற்ற நான்கு நண்பர்கள் மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்குச் சென்றனர். நண்பர்களில் இருவர் பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருப்பவர்கள். மற்ற இருவரின் வீட்டிலோ பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக கடன் பெற்று தங்கள் சேமிப்பையெல்லாம் செலவழித்து அவர்களை மேற்படிப்புக்காக அனுப்பி வைத்திருந்தார்கள். செல்வந்தர் வீட்டு பிள்ளைகளுக்கு கேட்கும் போதெல்லாம் அவர்கள் வீட்டில் இருந்து பணம் வர, இவர்களுக்கோ தங்களின் சிறு சிறு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூட உழைத்து பணம் பெற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்கள். பகுதி நேர வேலை தேடி ஒரு வழியாக இருவருக்கும் ஒரு உணவு விடுதியில் வேலை கிடைத்தது. பகலில் கல்லூரி படிப்பு, மாலையில் வேலை. அதில் வரும் சொற்ப வருமானத்தில் தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள் அவர்கள். ஒருமுறை உடன் படித்த மாணவன் ஒருவன் தன் பிறந்த நாளுக்கான விழா என்று சொல்லி அழைப்பு விடுத்திருந்தான். இவர்கள் இருவருக்கும் அங்கு போக தயக்கம். அதனால் வேண்டாம் என்று இருந்து விட்டார்கள். ஆனால் நண்பர்கள் இவர்களை விடுவதாக இல்லை. வாருங்கள் போகலாம் என்று அடம் பிடித்து அழைத்துச் சென்றார்கள். தயக்கத்துடன் சென்றவர்களுக்கு அங்கு நல்ல வரவேற்பு தான் கிடைத்தது. ஆட்டம் பாட்டம் எல்லாம் முடிந்த பிறகு அந்த நண்பன் இவர்களை மதுபானம் அருந்தும் இடத்திற்கு அழைத்துச் சென்றான். இதெல்லாம் இங்கே ரொம்ப சகஜம், சாப்பிடுங்கள் என்று வற்புறுத்த மற்ற இருவரும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என்று ஒரே நிலையில் நின்றார்கள். நண்பர்கள், ஏனடா இலவசமாக கிடைக்கிறது, வாங்கினோமா சாப்பிட்டோமா சென்றோமா என்றில்லாமல் ஏன் இப்படி அடம் பிடிக்கிறீர்கள் என்று கோபித்து கொள்ள, அதற்கு இவர்கள் ஒரு நாள் பழக்கம்தான், இல்லை என்று சொல்லவில்லை, உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி, ஆனால் எங்களுக்கு இது வேண்டாம் என்றார்கள். எங்களை நம்பி ஊரில் தாய் தந்தையர் எங்கள் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். இன்று ஒரு நாள் என்று பழகும் இந்த பழக்கம் நாளை வேறொரு நிகழ்ச்சியில் தொடரும். அதன்பின் இது இல்லாமல் இருக்க முடியாத நிலை வந்துவிடும். அது எங்கள் படிப்புக்கும் இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வேலைக்கும் கூட ஆபத்து வரக்கூடும். அதனால் எங்களுக்கு வேண்டாம், மன்னித்து விடுங்கள் என்று கூறினார்கள். எந்த ஒரு தவறையும் செய்வதற்கு முன் ஒரு முறை நம்மை சார்ந்திருப்பவர்களையும் அந்த தவறால் நமக்கு ஏற்பட போகும் பாதிப்பையும் நினைத்தால் பலரும் நல்வழியில் நடப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள்?
இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. தடுமாற்றம் காணாமல் தவறுகள் தவிர்க்கப்பட அது தந்திடும் பல நன்மைகள். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.